வரலாம், இது வரலாம்.
இது வரலாம்.
உனக்கு எவ்வளவு வயசாகுது?
எனக்கு இப்போ 44 என்னமோ நடக்குது.
ஆடி வந்தா 44 நடக்குது அந்த ஆடியில.
ஆமா ஆமா.
இது வரல நான் பாவாடியே தூக்கலன்னு டெல்லி மாதிரி காலை தூக்கிறேன். தாண்டி வந்துரு.
ஏய் பாப்பா இருக்குல்ல, ரெண்டு பாவாடை தூக்கி போய் அவங்க பொண்டாட்டி கொடுத்தாரு, வாங்கி போய்.
ஏய், எல்லாருமே எல்லா ஆண்களுமே பாரு, பொண்டாட்டிக்கு கட்டுப்பட்டு பொண்டாட்டி எந்த பாவாடை கட்டாலும் சரி, ஜாக்கெட்டு கட்டாலும் சரி, புடவை கட்டாலும் சரி, தூக்கி தாண்டா கொடுத்தாகணும்.
ஏய் கடையில ஆ ஆ ஆ ஆ நான் நாளை தூக்கி கொடுக்கறது இல்லை.
என்ன பண்ற நீனு?
நான் என்ன தூக்கி கொடுக்குறேன்?
ஏய், என்ன பண்ற நீனு?
நான் என் வீட்டுக்காரிய பக்கம் நிறுத்தி நான் குறுக்க அட்டை கட்டிக்கிறது, வேட்டியை தூக்கி இப்படி பிடிச்சிக்கிறது, என் வீட்டுக்காரி எடுத்து இப்படி உள்ள வச்சுக்குவா.
என்னது? ஓஹோ, இந்த கடையில் சிசிடிவி கேமரால போட்டுக்கிறாங்களா? அதான் வீட்டுக்கார நீனு வீட்டுக்காரி பண்ண வேலை தானே அது?
ஊன் சார், ஊ சார், ஊ சார், ஊ சார்.
ஏய், உங்க சாரா அரவா கேவலமான வார்த்தைகளை ஆற்றிவிடு. அப்படி இருந்த போதிலும் எப்படி என்னுடைய புகழை ஓங்கும்படியாக பாராட்டி பேசுகிறீர்கள் இல்லையா?
ஆமாங்க.
அப்படி இருந்த போதிலும் ராஜா ராஜரே வருக, ராஜமா தாண்டன வருக, ராஜா கோலாகலனை வருக, ராஜ உத்தண்டன வருக, யாவற்ற பேரும் வேண்டும் என்று சொல்லி தொண்டு புரிய வேண்டும் என்று சொல்லி
ராஜாதி ராஜரே வருக, ராஜா மார்த்தண்டரே வருக, ராஜ கோலாகலரே வருக, ராஜ உத்தண்டரே வருக வென்று யாவற்ற பேரோ தங்களை கண்டு பணிய வேண்டும் ஐயா, தொண்டு புரிய வேண்டும் ஐயா. ஆமாங்க. ஏய்!
என்னுடைய புகழை பேசியிருக்கிறாய்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமா, ஆமா, ஆமாங்க, ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் இந்த கடல் சூழ்ந்த உலகிலே அந்த ஆண்டவருடைய அருளை பெற்று எப்படி என்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நீங்கள் இருவரும் தீர்க்க சுகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மன்னருடைய ஆசீர்வாதம் இல்லையா?
அப்படி ஆகட்டும் ஐயா. ஆமாங்க.
அப்படி இருந்த போதிலும் என்னுடைய புகழை, என்னுடைய நாடு முப்பேர் கொண்ட நாட்டை சிறப்போடு ஆட்சி செய்து வரக்கூடிய தேவேந்திரன் என்று சொன்னேனே, அப்படி சொல்லியிருந்தாலும் என் தாயார் என் தந்தையாரு எனக்கு மீண்டும் ஒரு
ஏய் ஆமாங்க. சொன்னாலும் சொல்லுங்க. எனக்கு தெரியாதா உங்க அப்பா யாரு உங்க அம்மா யாருன்னு?
யாரு யாராது?
எனக்கு தெரியாதா உங்க அப்பா யாருன்னு சொல்றா.
ஏய், உங்க அப்பா யாரு?
ஏ சிகடப்பாண்டி, அம்மால பார்த்த வரு.
ஏய், அப்படி கிடையாது.
ஆ ஆ ஆமாங்க சொல்லு.
என்னுடைய விலாசத்தை என் தாய் தந்தையார் என்பதை விவரமாக சொல்லி வருகிறேன். கவனமாக.
என்னுடைய தந்தையானவர் அரக்க குலத்திலே முதல் முதலியாக தோன்றியவர் யார்?
ஆமாங்க. ஆஹா. யாருங்க?
காசிபர்.
காசிபர்.
எப்படி காசிபர் தான் அரக்க குலத்திலே முதல் முதல் கடவுள்.
காசிப முனிவர். ஆமாங்க. ஆஹா.
எப்படி?
எப்படி?
என்னுடைய தந்தையாக வெளிவரக்கூடிய காசிப மகாமுனிவருக்கும் என் அன்னையாக வெளிவரக்கூடிய எத்தனை பேர் தாய்மாரே?
ஆமா. முனிவருக்கும் ஆமாங்க. எத்தனை பேருங்க?
அதி அதி திதி.
ஆதி அதி திதி.
எப்படி?
அதி திதி.
அதி திதி திதி என்று சொல்லக்கூடிய என்னுடைய தாய்மார்கள் இருவர்கள்.
ஆமாங்க. ஆமா. ஆஹா.
நான் யார் வயிற்றில் பிறந்தவன்?
யார் வயிற்றுலீங்க?
ஆதி வயிற்றில் பிறந்தவர்களாம் தேவர்கள், திதி வயிற்றில் பிறந்தவர்களாம் அசுரர்கள்.
ஆஹா. அப்படி நீங்க எந்த வயிற்றில் பிறந்தீங்க?
இல்லையா? நான் திதி வயிற்றிலே பிறந்திருந்தாலும்
ஏங்க அப்படி வந்து திதி வயிற்றில் பிறந்தவர்கள் அரக்கர்னு சொல்றீங்க.
அரக்கர்கள் பிறந்தாலும்
அரக்க குலத்தில் பிறந்தாலும் தேவர்களுக்கு எல்லாம் தளபதியாக்குறீங்க.
ஆமா தாய், நான் எப்படி அசுர குலத்திலே பிறந்திருந்தாலும் தேவர்களுக்கு தளபதியாக இருக்கிறாய் என்று கேட்கிறாய்.
எப்படி எவ்வாறு? ஆமாங்க. ஆமா. ஓய்.
மந்திரியாரே, நான் திதி என்று சொல்லக்கூடிய அசுர குல தாயில வயிற்றிலே பிறந்திருந்தாலும் எனக்கு தெய்வ குணம் எப்பேற்பட்டு எப்படி வந்தது?
ஆமா. ஆமா. எவ்வாறு?
அசுரர்கள் ஆர்ப்பாட்டம் எப்பேற்பட்ட ஆர்ப்பாட்டம்!
ஏய்.
தேவர்கள் எங்கெங்க இருக்கிறார்களோ அங்கெல்லாம் சென்று அசுரர்கள் ஆர்ப்பாட்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
ஆமாங்க. ஆஹா.
எப்படி அவர்களுக்கெல்லாம் அதனால எப்படி இருந்தது?
ஓய். ஓய். எவ்வாறு?
இறக்கை இருந்தது.
மலைகளுக்கு ஆஹா.
மலைகளுக்கு அசுரர்களுக்கெல்லாம் இருக்கை இருந்தது.
ஆமாங்க.
அப்படி இருக்கை இருந்தவுடன் என்ன செய்தார்கள்?
ஏய்.
எங்கெங்கு தேவர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் சென்று அட்டுழியம் அசல் ஆர்ப்பாட்டம் ஆரவாரம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
ஆமா. ஆமாங்க. ஆமை.
அப்படி தேவர்களை அழித்து வந்தார்கள்.
ஏய்.
நான் பார்த்தேன். எப்படி தேவர்களை பார்த்தேன்.
ஆமா.
பாவம், இவர்களை ஏதோ ஒரு வகையில் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி தெய்வ குணத்தோடு நான் என்ன செய்தேன்?
ஆமா.
கையில் இருக்கக்கூடியது என்ன?
வஜ்ராய்.
வஜ்ராயுதம்.
ஆமாங்க.
என்னுடைய வஜ்ராயுதத்தில் நான் என்ன செய்தேன்?
ஓய்.
அந்த இருக்கைகள் எல்லாம் வெட்டினேன்.
ஆமாங்க.
அப்படி வெட்டிய உடனே ஆங்காங்க மலையாக நின்று விட்டார்கள் அசுரர்கள் எல்லாம்.
ஆமாங்க.
அப்படி தேவர்களெல்லாம் பார்த்தார்கள்.
ஆமாங்க.
அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் தெய்வ குணம் படைத்தவர் தேவேந்திர மன்னன், இவருக்கு எப்படி என்ன செய்ய வேண்டும்?
ஆமா. ஆமா. என்ன?
நமக்கெல்லாம் தலைவனாக்க வேண்டும் என்று சொல்லி தேவலோக பட்டத்தை எனக்கு பட்டம் சுட்டி தேவர்களுக்கே தலைவனாக்கினார்கள்.
ஆமா. ஆஹா. ஆமாங்க.
அப்படி இருந்த போதிலும் எப்படி நான் கையில் இருக்கக்கூடியது என்ன?
வஜ்ராய்.
வஜ்ராயுதம்.
ஆமா.
இந்த வஜ்ராயுதம் எனக்கு எப்படி வந்தது?
எவ்வாறு?
யார் கொடுத்தது?
ஆமாங்க.
எப்படி என் கைக்கு வந்தது?
ஆஹா.
சொன்னாதானே தெரியும்.
சொல்லுங்க.
பரவாடா.
மந்திரியாரே, அப்படி இருந்தாலும் ஆதி நாளிலே நரை திரை மூப்பி சாக்காடு பிணி என்று சொல்லக்கூடிய நரை என்றால் என்ன?
ஓய் ஆமாங்க. இல்லை. ஆமா ஆமா ஆமாங்க. நரை என்றால் முடி நரைக்காமல்.
முடி நரைப்பது.
ஆமாங்க.
பிணி என்றால் என்ன?
உடல் நலம்.
உடல் நல குறைவாக போவது.
ஆமாங்க.
மூப்பி என்றால் என்ன?
ஆமாங்க. முகம் தளராமல்.
வயது தளரக்கூடாது.
ஆமாங்க.
அப்படி சாக்காடு என்றால் என்ன? சாவே வரக்கூடாது இல்லையா?
ஆமாங்க.
நரை திரை மூப்பி சாக்காடு பிணி என்று சொல்லக்கூடிய இவை நமக்கு அணுகக்கூடாது என்று சொல்லி என்ன செய்தார்கள்?
ஆமா ஆமா. என்ன?
தேவர்கள் பார்த்தார்கள்.
ஆமா.
திருப்பாற்கடலிலே சென்று அமிர்தத்தை கடைந்து அந்த அமிர்தத்தை உண்டதை உண்டானால் இப்படிப்பட்ட நரைத்திரை பிணி மூப்பி சாக்காடு என்று சொல்லக்கூடிய நம்மை அணுகாது என்று சொல்லி எண்ணி என்ன செய்தார்கள்?
ஆமா. ஆமாங்க. ஆமா. ஆமா.
அசுரர்களும் தேவர்களும் ஒன்று கூடி என்ன செய்தார்கள்?
என்ன?
திருப்பாற்கடலை கடைவதற்காக சென்றார்கள்.
ஆமா.
கடைவதற்காக செல்லுகிற போது கடற்கரையிலே யார் இருந்தது?
யாரு?
வசிஷ்ட மகாமுனிவராகப்பட்டவர் தவக்கோலத்திலே தவம் செய்து கொண்டிருந்தார்.
ஆமா. ஆமா.
தவம் செய்து கொண்டிருக்கிற தருணம் என்னானது?
ஏய்.
தேவர்கள் எல்லாம் பார்த்தார்கள். அவரவர் கையிலே ஆயுதங்கள் இருந்தது.
உண்மைதான்.
எப்படி தேவைக்கேற்ற ஆயுதங்கள் அவரவர் கையில இருந்தது.
ஆயுதங்கள். ஆமா.
பார்த்தார்கள், நாம் செல்லக்கூடியதோ கடலை கடைவதற்கு செல்லுகிறோம், நம் கையில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை எங்கே வைப்பது அப்படி என்ற மனதில் எண்ணி வசிஷ்ட மகாமுனிவர் தவம் செய்து கொண்டிருக்கிற தருணத்தில் அவரின் முதுகுக்கு பின்னாலே என்ன செய்தார்கள்?
ஆமாங்க. ஆமா. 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 என்ன?
தவத்தை கலைக்கக்கூடாது இல்லையா?
ஆமாங்க.
அப்படி என்ன செய்தார்கள்? அவர் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் வசிஷ்ட மகாமுனிவருடைய முதுகின் பின்னாலே வைத்து சென்று விட்டார்கள் கடலுக்கு.
ஆஹா.
அப்படி கடலுக்கு சென்று திருப்பாற்கடலை கடைகிற தருணம் என்ன நடந்தது?
என்ன?
வசிஷ்ட மகாமுனிவர் அவர் பார்த்தார், ஞானத்தால் பார்த்தார்.
ஆமா.
தேவர்கள் எல்லாம் கையில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை முதுகுக்கு பின்னால் வைத்து சென்று விட்டார்கள்.
ஆமா.
இந்த ஆயுதங்களில் யாராவது களவாடி சென்று விடுவார்கள் என்று சொல்லி மனதில் எண்ணம் கொண்டு என்ன செய்தார்?
ஆமா. என்ன?
அந்த ஆயுதங்கள் எல்லாம் ஒன்று கூட்டி எடுத்தார்.
ஆமா.
திரவியமாக மாற்றி நெல்லிக்கனியாக உருமாற்றி அவர் அங்கத்துக்குள்ளே வைத்துக் கொண்டார்.
ஆமா. ஆமா.
எப்படி தேவர்களுடைய ஆயுதத்தெல்லாம் அவர் அங்கத்துக்குள்ளே வைத்துக் கொண்டார்.
உள்ளத்தில். ஆமா. ஆமா.
அங்கத்துக்குள்ளே வைத்துக் கொண்டு தேனத்திலே அமர்ந்து கொண்டிருந்தார். அமர்ந்து கொண்டிருக்கிற தருணம் அந்த ஆயுதமாகப்பட்டது வளைந்து வளர்ந்து வானவ மூங்கிலாக நிமிர்ந்த பார்த்தாலும் எட்ட முடியாத அளவிற்கு அந்த மூங்கிலாகப்பட்டது.
ஆமா.
அந்த ஆயுதங்கள்லாம் வளர்ந்து விட்டது.
ஆமாங்க.
தேவர்கள் வந்தார்கள். நாம் வைத்த ஆயுதம் காணவில்லை என்று சொல்லி முறையிட்டார்கள்.
ஆமா.
அப்போது வசிஷ்ட மகாமுனிவர் சொன்னார், ஆயுதங்களை யாராவது களவாடி சென்று விடுவார்கள் என்று சொல்லி அதை திரவியமாக மாற்றி நான் அங்கத்துக்குள்ள வைத்தேன்.
ஆமா.
உங்களுடைய ஆயுதமாகப்பட்டது வானவ மூங்கிலாக வளர்ந்து உயர்ந்து விட்டது.
ஆமா.
இந்த உங்களுடைய ஆயுதத்தை எடுக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்?
என்ன?
காமதேன் என்ற பசுவை அழைத்து வர வேண்டும்.
ஆமா.
எப்படி?
காமதேனு பசு.
எப்பேற்பட்ட பசு?
ஆமாங்க.
ஆதி இருந்த பசு எப்பேற்பட்ட பசு?
ஆமா. எந்த ஆமா.
காமதேன் பசு. சொன்னா சொன்ன வேலை செய்யும் பசாகப்பட்டது.
ஆமாங்க. ஏய்.
அழைத்து வந்தார்கள். அழைத்து வந்து என்ன செய்தார்கள்?
என்ன?
அந்த வானவ மூங்கிலே வளைக்க வேண்டும்.
ஆமா.
வளைக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
காமதன் பசுவிலே பசுவின் நாக்கிலே சொறி செய்தார்கள்.
ஆமாங்க.
மாட்டுகளுக்கெல்லாம் இன்னைக்கு நாட்கள் சொறி இருக்குது பாத்தியா?
ஆமாங்க.
அந்த சொரியை உற்பணம் செய்து என்ன செய்தார்கள்?
ஆமா. என்ன?
அந்த வானவ மூங்கிலை வளைத்தார்கள்.
ஆமா.
அந்த பசுவாகப்பட்டது வளைத்தது.
ஏய் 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 ஆமா.
வளைத்து வசிஷ்ட மகாமுனிவர் சொல்லிய வண்ணம் இந்த வானவ மூங்கிலை மூன்று பாகமாக பிரித்தார்கள். எப்படி மூன்று பாகமாக பிரித்து என்ன செய்தார்கள்?
ஏய் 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 ஓய்.
கோதண்டம், வஜ்ராயுதம், எப்படி சாரங்கம் என்று சொல்லக்கூடிய மூணு ஆயுதத்தை உற்பணம் செய்தார்கள்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
கோதண்டம், வஜ்ராயுதம், சாரங்கம் என்று சொல்லக்கூடிய மூணு ஆயுதத்தை உற்பணம் செய்தார்கள்.
ஆ ஆ உண்மைதான்.
அப்படி சாரங்கம் என்று சொல்ல வஜ்ராயுதம் என்று சொல்லக்கூடிய வஜ்ராயுதத்தின் இடத்திலே கொடுத்து இந்த முப்பேர் கொண்ட நாட்டுக்கு அதிபதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வஜ்ராயுதத்தை என்னிடத்திலே கொடுத்தார்கள்.
ஆ ஆஹா. ஆமாங்க. ஆ ஆ ஆமாங்க.
அப்போது முதலிருந்து தேவர்களுக்கு நன்மையை செய்து கொண்டு இந்த ஆயுதத்தை ஏந்தி கொண்டு வல்லமை படைத்த தேவேந்திர மன்னனாக, தேவருக்கெல்லாம் தலைவனாக திகழ்ந்து கொண்டு வருகிறேன் இல்லையா?
ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆமா. ஆஹா. ஓய்.
அப்படி இருந்தாலும் நான் ராஜபேட்டையில் இருக்கின்ற தருணம் என்ன நல்லா எப்படி எல்லாம் முழுக வேண்டும் சொல்றதா?
ஆ ஆமாங்க. ஆமாங்க.
அப்படி அப்படி இருந்த போதிலும் நான் ராஜபேட்டையில் வருகின்ற தருணத்தில் என்ன நல்லா முழங்க வேண்டும்?
ஆ ஆமாங்க. ஆமா. ஆமா.
தாளம், மேளம், கிண்ணறி, கங்கா, கவினி என்று சொல்லக்கூடிய பேரிகை முரசு உட்பட 32 மேலதாளங்களும் முழங்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. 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 ஆமாங்க. தாம் தாம் என்று ஆமாங்க.
ராஜபேட்டையிலே வருகின்ற தருணத்தில் முழங்க வேண்டும்.
ஏய் ஆமாங்க.
அது மட்டும் கிடையாது.
ஆ ஆ
அப்படி இருந்த போதிலும் மேல மட்டும் போனா நல்லா இருக்குமா?
ஆஹாங்க.
அருகாமையில் என்னெல்லாம் பணிபுரிய வேண்டும் சொன்னது தெரியும்.
ஆமாங்க. சொல்லுங்க.
சொல்றா. மேளத்திற்கு ஏற்ப ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய ரம்பை, திலோத்தமை, மேனகை, எப்படா இவர் எல்லாம் நாட்டிய மாதர்கள்.
ஆமா. ஆமா. ஊர்வசி. ஆமா. ஆமா. ஆமாங்க. நாட்டியம். ஆமாங்க.
என் அருகாமையில் பரதநாட்டியம் ஆடிக்கொண்டு மன்னர் பெருமான வருக, மன்னனை வருக வென்று என் அருகாமையில் பரதநாட்டியம் ஆட வேண்டும்.
ஆ ஆமா. வருகை. ஆமா. ஆமாங்க.
அப்ப இருந்தாலும் என்னுடைய பெருமையை சொல்லிக்கொண்டே போனால் எவ்வளவு தூரம் வேணுமானாலும் போகலாம்.
ஆ ஆமாங்க. ஆமாங்க.
இருந்தாலும் இந்த தினத்திலே என்னுடைய நாட்டு நடப்பை பற்றி விசாரிக்கிறேன்.
ஆ ஆ ஆ கேளுங்கள் ஐயா.
தக்க பதில் உரைக்க வேண்டும் இருவரும். ஏய், அப்படி இருந்த போதிலும் கீழே இருக்கும் மண்ணு, மேலே இருக்கும் மண்ணு, அதுக்கு மேல அப்படி இருந்த போதிலும் உன்னில் உள்ள வண்ண தேவ மண்ணில் போல். மாதம் மும்மாரிகள் மழைகள் பெய்து என்னுடைய நாடும் நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் குறையும் இல்லாமல் இருக்கிறார்களா?
ஆமா.
இல்லை ஏதேனும் குறைபாடுகள் இருக்கிறதா?
அரசே, அந்த மாதம் ஒன்று மழைகள் பெய்து மாதம் மும்மாரி மழைகள் பொழிந்து நாடு சுபட்சேமம். இன்னைக்கு மழை வரும்னு பார்த்தாங்க. ஆனா கடவுள் புண்ணியத்தில் நம்ம வீட்டுல மழை வரல.
நிறைய கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அவங்க நினைச்சது நடக்கணும்னா நாங்கெல்லாம் மழையே வந்தாலும் தடுத்து வச்சுட்டோம். அப்படி இருந்த போதும் மற்றொரு கேள்வி, எப்பேற்பட்ட கேள்வி? ஆலயத்தில் அருங்காலம் நம்முடைய நாட்டில் உள்ள அம்மன் ஆலயம், ருத்ராலயம், கிருஷ்ணாலயம் என்று சொல்லக்கூடிய ஆலயங்கள் தோறும் மூன்று வேளை நைவேத்தியம் தீபாராதனை வருகிறதா? அந்த குறைபாடுகள் இருக்கிறதா?
அரசே, ஆலயத்தில் அருங்காலம் ஆலயம் என்று சொல்லக்கூடிய அனைத்து ஆலயங்களிலும் மூன்று வேளை நைவேத்தியம் நடக்குது, எந்த குறையும் கிடையாது.
குறைபாடு கிடையாது. மற்றொரு கேள்வி.
கேளுங்கள் ஐயா.
ஓய், கற்புடைய மாதர்கள் கணவனுக்காக. தாய் மந்திரியாரே, நம்முடைய நாட்டில் உள்ள கற்புள்ள மாதர்கள் எல்லாம் எப்படி நம்முடைய நாட்டில் இருக்கிற பெண்மணிகள் எல்லாம் அவரவர் கணவனுக்கு கட்டுப்பட்டு கணவனை கண்கண்ட தெய்வமாக எண்ணி வருகிறார்களா?
மகாராஜா. ஆமா, ஆமாங்க, ஆமாங்க.
அதில் ஏதேனும் குறைபாடுகள் இருக்கிறதா?
அரசே, தாலியே வேலி என்று தாலியே வேலி என்று தாலியே வேலி என்று கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று ஆதி நாளில் சொன்னார்கள் மன்னா. ஆனால் இந்நாளை பார்த்ததை உண்டானால் கல்லு குடிச்சிட்டு வந்தாலும் கணவனே, புல்லா அடிச்சுட்டு வந்தாலும் புருஷனே என்று நாம
ஓ, புல்லானாலும் புருஷன்,
அப்படி என்று சொன்னது அந்த காலம். ஆமாங்க, கல்லு குடிச்சிட்டு வந்தாலும் கணவனே, புல்லா அடிச்சுட்டு வந்தாலும் புருஷனே என்று சொல்லி நமது நாட்டில் உள்ள அனைத்து மாதர்களும் என் ஊர்ல தவிர.
இருக்கட்டும், இருக்கட்டும், நல்லா சந்தோஷம். என்ன நாள் கூட வச்சு நல்லா இருக்கணும்.
ஓடு.